பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் இருக்கிறான்ல, இந்த பிராண்டுங்கெல்லாம் இருக்கு இல்லைங்க, இவனுங்கெல்லாம் ஏதுங்க இன்வெஸ்ட்மெண்ட்டு? ரேமண்ட்ஸ் 100 வருஷமா இருக்குது, இவன் 100 வருஷமா, ரீபாக் 100 வருஷமா இருக்கு, இவனுங்கெல்லாம் எங்கேருந்து பணம் வருது? அப்போ பணக்காரங்களுக்குன்னு சொல்லி அவங்க தனியாக சேஃப்டி பண்ணிடுவாங்க. இங்கே அப்படி தான் நடந்துச்சு. டிமானிட்டைசேஷனில் பணக்காரங்களுடைய காசெல்லாம் சேஃப்டியாக தானே ஆச்சு. நம்மளுடைய இங்கே பார்த்தோம்ல, பெருந்துறையில் எத்தனையோ ஆயிரம் கோடி ரூபா, 30,000 கோடி என்னமோ எவ்வளோ ஆயிரக்கணக்கான பணம், 2000 கோடி ரூபாய்க்கெல்லாம் நோட்டு கிடச்சதில்லை அந்த டைமில், தெரியுமில்ல. அதை வச்சு தானே செக்கெல்லாம் வச்சாங்க இவங்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு. அப்போது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பணக்காரங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பெனிஃபிட் கொடுத்துட்டா போதும், ஏழைகளை எப்படி வேணாலும் சூறை அடிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபிட் பண்ணி இது பண்ணாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, 2020லேருந்து நமக்கு தங்க நகைக்கு பேன் இருக்கு, தெரியுமில்ல? தெரியுமில்ல? போன வருஷம் லைட்டாக கேள்விப்பட்டோம், இந்த மசோதா வரப்போகுது பார்லிமெண்ட்ல. அதான் சொன்னல, எல்லாமே அங்கே ஃபர்ஸ்டே பண்ணிடுவாங்க. அடுத்து நமக்கு இப்போ இங்கே என்ன பண்ண போறாங்கன்னா, சமீபத்தில் தங்க நகை, ஏன்னா ஊரில் இருக்கிற எல்லா தங்கமும் நம்ம பொம்பளைங்க வச்சிருக்காங்க, அவங்க ஒரு நல்லது செஞ்சிருக்காங்க நமக்கு, நச்சு பண்ணி தங்கம் வேணும்னு வாங்கி வச்சாங்களா, அதுதான் பொருளாதாரம், அதுதான் உண்மையான பொருளாதாரம். அந்த வகையில் ஒரு பெனிஃபிட் தான் அது. அதான் சொல்கிறேன், கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்ட்டு. அது ஒரு விஷயம். எவ்வளோ பவுன் வச்சிருக்காங்களோ அது. இதுக்கு இவன் என்ன ட்ராப் பண்ணுறான்னா, இந்தியாவில் இருக்கிற தங்கமெல்லாம் லாக்கரில் இல்லை, இவங்க கழுத்தில் சுற்றிட்டு இருக்குது. இந்த லாக்கர்களை வந்து தொடவும் முடியாது, மூணாவது வந்துடும். இவன் புருஷன் கேட்டாலே தராது, இங்கே பேங்கர் வந்து அரசியல்வாதி கேட்டால் கொடுக்கவா முடியும்? அதுக்கு இப்போ என்ன பண்ணியிருக்கான், வரி போட போறான். நம்ம டேக்ஸு, ஒரு கிராம் தங்கம் நீ வச்சிருந்தீங்கன்னா வரி, அது வரி எவ்வளோ இருக்குன்னா, அந்த வரி எவ்வளோ இருக்கும், தங்கமே நீ வேணாம், இதுதான் இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருவோம். இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம்னா நம்ம ஒத்த கண்ணு ஆசாமி வந்துடுவோம். இதெல்லாம் பண்ணி அவங்க கையில் நம்ம முழுசா பொருளாதாரம் இருக்கக்கூடாது. ஏன்னா தஜ்ஜாலை ஏற்றுக்கலன்னா என்ன ஆகணும், நீ ஏழை ஆகணும். இன்னி நீ தஜ்ஜால் வேணாலும் கூட வேணான்னு போயிடுவான். இருந்தாலும் அவனுக்கு அதான் ரசூலா சொன்னாங்களா, கிராமத்தில் இருக்கிறவங்க தஜ்ஜால் இருந்து தப்பிச்சுக்கோங்கன்ட்டு. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தஜ்ஜால் பிரச்சனை இல்லை. அவன் தங்கம் போனாலும் மண்ணா போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் கம்பு போட்டிருப்பான், காலையில் கூழாக்கி தின்னு போட்டு படுத்துக்குவான், அவனுக்கு பிரச்சனையே இல்லைல்ல. அவன் கோழி இருக்கும், முட்டை போடும், மாடு இருக்கும், பால் கொடுக்கும், அவன் இது பண்ணிட்டு போயிடுவான். ரசூலா தான் சொன்னாங்களா, தஜ்ஜால் வரும்போது கடைசியாக உங்களுக்கு யூஸ் ஆகுறது ஆடுகள். ஏன்னா ஆடு ஓட்டிட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னா பால் கறந்து குடிச்சிக்கலாம், குட்டி போட்டுச்சுன்னா சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான், ஜம்முன்னு உட்காந்துக்க வேண்டியதுதான். அப்புறம் தொழுகை பாங்கு அவ்வளோதான், உட்காந்துக்க வேண்டியதுதான், ஒன்றும் வேலை இல்லை. அப்போ அந்த மாதிரி ஸ்டேஜ் கொண்டு வந்துருவோம். அடுத்த ஸ்டேஜ் வரப்போகிறாங்க, இது எப்படி கொண்டு வர போகிறாங்க, என்ன பண்ண போகிறான்னு தெரியல. ஆனால் போன வருஷமே அடிபட ஆரம்பிச்சிருச்சு. இவங்க வந்த உடனே அந்த மசோதா தான் வரணும்னு இருந்துச்சு, அதுக்குள்ளே CAA NRC எல்லாம் வந்துருச்சு. அடுத்து சொத்துகள் ஜப்தி பண்ணுற ஒரு மசோதா வருது.
அது ஜனவரியிலேயே நம்ம லான்ச் பண்றதா இவர் சொல்லிட்டு இருந்தார். யாரு? நம்ம ரியாஸ் இருந்தார்ல, அக்குபர் சார், அவர் சொல்லிட்டு இருந்தார். சொத்துக்களை வந்து ஜப்தி பண்ற மசோதா அது. அடுத்தது தங்க நகைகளை ஜப்தி பண்ற மசோதா, முழுசா நம்மளை அடிமையாகக்கூடிய அந்த வேலைகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இது மாதிரி எல்லாம் நடந்து இது ஒரு காலகட்டமா போச்சு. அப்ப அமெரிக்கா முழு அடிமையா மாறினதுக்கு அப்புறம் இது உலக போர்லாம் நடந்தது இல்லையா? அப்ப மொத்த உலகத்தையுமே ஒரு அச்சுறுத்தலுக்குள்ள இவங்க கொண்டு வராங்க. யாருமே சேஃப் கிடையாது. ஏன்னா ஆள் ஆளுக்கு அந்த நாடு பிடிக்கிற ஆசை வந்து வந்துருச்சு இல்ல. வெள்ளைக்காரன் வரான், அவன் பாட்டுக்கு இந்தியாவை பிடிக்கிறான், இதை பிடிக்கிறான், ஒவ்வொருத்த நாட்டையும் பிடிக்கிறான். அப்போ ஹிட்லர் ஆரம்பிச்சான், நானும் பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு அவன் போய் ஒவ்வொருத்தரான் அவன் போய் பிடிக்க ஆரம்பிச்சான். இதனால ரத்த ஆறு ஓடிச்சு. கிட்டத்தட்ட 4-5 கோடி மக்கள் செத்ததா சொல்றாங்க. அப்போ இதுக்கு தான் வராங்க இவங்க, சொல்யூஷன் கொடுக்குறாங்க. யாரு? இந்த தஜ்ஜாலுடைய இந்த ஏஜென்ட்டுகள் சொல்யூஷன் கொடுக்குறாங்க. அப்போதான் இந்த அமெரிக்காவை தானே இவங்க சவாரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்காவை வச்சு சண்டை சச்சரவே இனி இல்லாத ஒரு மனித குலத்துக்கு ஒரு அருமையான ஒரு வாழ்க்கையை நம்ம கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி தான் பிரிட்டன் வுட் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் வந்து இவங்க போடுறாங்க. அந்த அக்ரிமெண்ட்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கண்டிஷன். என்ன கண்டிஷன்னா, இந்த நாடு நாடா பிடிச்சிக்கிட்டு அடுத்தவங்க ஊர்ல போய் உள்ள பூந்து அடிக்கிறது இதெல்லாம் இருக்கக்கூடாது, இதுக்கெல்லாம் வந்து முடிஞ்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதல்ல 3 கண்டிஷன்ல நீங்க கையெழுத்து போடணும். நம்பர் 1 கண்டிஷன் என்னன்னா, IMF கீழே நீங்க வந்துடணும். இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டு, உங்களுடைய பொருளாதாரத்தை எல்லாமே நாங்கள் தான் மெயின்டைன் பண்ணுவோம். நாங்கள் பொதுவான ஆளுங்கப்பா, நாங்கள் ரொம்ப நல்ல ஆளுங்க, எங்ககிட்ட நீங்கள் நம்பி உங்கள் பொருளாதாரத்தை கொடுங்க, நாங்கள் வேணுங்கும் போது உங்களுக்கு திருப்பி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் இது போட்டாங்க. ரெண்டாவது என்ன போட்டாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நாடுமே ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சில் இருக்குல்ல, ஐநா சபையுடைய பாதுகாப்பு கவுன்சில்னு இருக்கு. அந்த பாதுகாப்பு கவுன்சிலுக்கு நீங்க கையெழுத்து போடணும். அந்த பாதுகாப்பு கவுன்சில் ஒரு முடிவு எடுத்தால் அதற்கு நீங்கள் மாற்றம் செய்யக்கூடாது. அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் ஒரு காரியத்தை உங்களுக்கு முடிவு செய்தால் மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் சுய விருப்பம் கொள்ளுதல் இல்லை. ஐநாவும் ஐநா சபையோட கவுன்சிலும் ஒரு காரியத்தை முடிவு செய்தால் இஸ்லாமிய நாடுகளுக்கு சுய விருப்பம் கொள்ளுதல் இல்லை. ஆனால் நம்ம முஸ்லீம் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டா, ஏன்னா நம்ம தான் பிறவிலே அல்லாஹ் சொர்க்கம் வந்து களிமா சொன்ன கேரண்டி கொடுத்துட்டான்ல, இப்படிதான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். அப்போ இஸ்லாமிய நாடே நீ பூமியில கிடையாது. ஏன்னா எல்லாருமே இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்காங்க. 2-3 நாடு, சின்ன நாடு சொல்றாங்க, எந்த நாடுன்னு தெரியல, தெரியுமா உங்களுக்கு? வந்து இப்படி பண்றாங்க. அதாவது ஐநா சபையுடைய செக்யூரிட்டி கவுன்சில்ல கையெழுத்து போடணும் ஒன்று. ரெண்டாவது வந்து IMFல நீங்க இருக்கணும், அவங்க கொடுக்குற அந்த டாலரை தான் பயன்படுத்தணும், தங்கம் வெள்ளியை நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒன்று. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாடும் அரசியல் சாசனம் என்று ஒன்று இயற்றணும். அதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆட்சியாளர் உட்காருவாரு, அந்த ஆட்சியாளருக்கு என்ன தோணுச்சோ அவர் என்ன பண்ணுவார், சட்டமாக கொண்டு வருவார். அடுத்த ஆட்சியாளர் வந்தா அவர் சௌரியம், இன்னொரு ஆட்சியாளர் வந்தா அவர் சௌரியம். இப்படியெல்லாம் ஆளாளுக்கு சட்டம்லாம் போடக்கூடாது. ஒரு நாட்டுக்குன்னு ஒரு புக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. அதுக்கு பேர் தான் என்னது, அரசியல் சாசனம் அப்படின்ட்டு. அந்த அரசியல் சாசனம் எப்படி இருக்கணுங்கிறதான் மௌலானா மௌதூதி இவங்கெல்லாம் அந்த ஹாக்கிமியத் பிரச்சனை வருது இல்லை, இன்ஷால்லா அந்த ஹாக்கிமியத் பத்தி ஒரு கிளாஸ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம அதான் சொல்றோம், நம்ம ஆலிம்களுடைய பார்வை ரொம்ப ரொம்ப குறுகிய பார்வை, அது இல்லாமல் ஒத்த கண் பார்வையா போச்சு. அதில் வந்து இவங்க சொல்ற ஹாக்கிமியத்தெல்லாம் புரியுறதுக்கு இவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, அவ்வளோ அறிவு வேணும். இவங்க ஹாக்கிமியத்து எதை பேசுறாங்க, இவங்க லாயில உட்காந்துட்டு புகாரி முஸ்லீம் வச்சுக்கிட்டு இவங்க வந்து நாங்கள் முடிவு பண்றோம் அப்படிங்கிறாங்க. இவங்க புக்கை வச்சுட்டு முடிவு பண்ணாதீங்க, உலகத்தையும் கொஞ்சம் பார்க்கணுங்க. எந்த ஹாக்கிமியத்து எதுக்காக கொண்டு வரப்பட்டது, அந்த ஹாக்கிமியத்திலுடைய சப்ஜெக்ட், அது கான்செப்ட்னா அது எவ்வளோ உயர்ந்த ஒரு சித்தாந்தம்ங்கிறத. அப்போ இந்த மூணு விஷயத்தை நீங்கள் கையெழுத்து போடணும். அரசியல் சாசனம் ஒன்று டிஃபைன் பண்ணியே ஆகணும். எந்த ஆட்சி மாறினாலும் ரூலிங் எதன்படி இருக்கணும். அதனால தான் இப்போ புரியுதா இல்லையா, இப்போ மோடி உக்காந்தாலும் இந்த மத அடிப்படையில் நாங்கள் பிரித்து பார்ப்போம்னு அந்த அரசியல் சாசனத்துக்கு முரண்னு சொல்லி தான் இப்போ பிரச்சனையே நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த அரசியல் சாசனம் நீங்கள் பண்ணி ஆகணும்னு சொல்லி அப்போ அந்த பிரிட்டன் வுட் அக்ரிமெண்ட்ல அது பண்ணுறாங்க. பணம் வந்து நீங்கள் தங்க வெள்ளி நாணயங்கள் பயன்படுத்தக்கூடாது, நாங்கள் கொடுக்குற இந்த டிஷ்யூ பேப்பர் தான் நீங்கள் பயன்படுத்தணும்ட்டாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்க, நீங்க எங்களுக்கு அடிமை, நீங்களா சுயமா எதையுமே இது பண்ணக்கூடாது, நாங்க யாரை அடிக்க சொல்றோமோ நீங்க அடிக்கணும், நாங்க யாரை அடிக்க வேணாம்னு சொல்றோமோ நீங்க அடிக்கக்கூடாது, நாங்க தான் நாட்டாம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஐநா சபை சொல்லிட்டாங்க. இந்த மூணுக்கும் கையெழுத்து போட்டு இவங்க ஒத்துக்கிட்டாங்க. இது கையெழுத்து போட்டா அவனுக்கு பேர் என்ன இஸ்லாமிய அடிப்படையில்? காஃபிர். இவன் முஸ்லீமே கிடையாது. இவன் 5 நேரம் தொழுதாலும் சரி, நோன்பு வச்சாலும் சரி, இவன் ஜக்காத்து கொடுத்தாலும் சரி, ஹஜ்ஜு செஞ்சாலும் சரி, இவனுக்கு பேரு காஃபிர், முஷ்ரிக்கு, இவன் ஃபாசிக்கு, இவன் வந்து அநியாயக்காரன். இம்ரான் ஹுசேன் போய் அங்கே ஜெனீவால அதெல்லாம் போய் படிக்கிறார், சுவிட்சர்லாண்டில் போய் அதெல்லாம் படிக்கும் போது இந்த கண்டிஷன்ஸ்லாம் வருது. அதில் தான் அவர் சொல்லும் போது தான் சொல்றாரு, அல்லாஹ் ஹலாலாக்கியதை யார் தூய்மையான பொருட்களை ஹராமானவையாக ஆக்கி கொள்ளாதீர்கள். அல்லாஹ் தங்கத்தை ஹலாலாக்கியிருக்கானா? இன்னைக்கு இந்த மக்கள், இந்த மன்னர்கள் என்ன பண்றாங்க? ஹராமுன்னு எழுதிட்டாங்களா? நீங்க தங்கத்தை பயன்படுத்த முடியுமா? காயின்ஸா நீங்க பயன்படுத்த முடியுமா? பயன்படுத்த முடியாது. மேலும் வரம்பு மீறாதீர்கள், நின்னம் திண்ணமாக வரம்பு மீறுவரை அல்லாஹ் நேசிக்கப்பட்டான். 5வது அத்தியாயத்துல 87 வசனம். நேரடியா குர்ஆனுக்கு மாறு வருதா? இந்த வசனத்தை எடுத்துட்டு போய் நண்டுக்கு ஃபிட் பண்ணி ஷாஃபிகளை பிடிச்சி நோண்டுற ஷாஃபிகள் தானே இந்த ஷாஃபி மதத்தை சார்ந்தவன், அவன் நண்டு ஹலாலா அவன் ஒரு கன்ஃபியூஸ்ல சொல்லிட்டான். அவனை பிடிச்சி உருட்டுற உருட்டு இவன் வந்து நண்டு வந்து ஹலாலுன்ட்டான் ஹராமுன்ட்டான், அவனுக்கு தெரியல. அவன் சுத்தி சுத்தி பார்த்தான், என்னடா இது ஒரு மாதிரியா இருக்கு, இது எந்த லிஸ்ட்ல சேர்த்துறது, இது தரையில சேர்த்துறதா தண்ணியில சேர்த்துறதா தெரியல. அவனை கொண்டு போய் இது பண்ணிட்டான். தங்க நாணயம் டைரக்டா ஹலால் தானே, ஹலால் தானே, எக்காரணத்தை கொண்டும் உயிரே போனாலும் நாங்கள் பயன்படுத்த மாட்டோம்னு சைன் பண்ணா அதுக்கு பேர் என்ன? அல்லாஹ் ஹலாலாக்கிய தூய்மையான தங்கத்தை அல்லாஹ் என்ன சொல்றான், அதுல நான் ஜீனத்தை ஏற்படுத்தி, இது பெருசா அவர் எழுதியிருக்காரு, தங்கத்துக்கு அல்லாஹ் மதிப்பு ஏற்படுத்தியிருக்கோம், அது மனிதனுக்கு கவர்ச்சி தரக்கூடியது, அது சொர்க்கத்துடைய நியாமத்துகள் ஒரு நியாமத்து, அப்படி இப்படி நல்லா சிலாகிச்சு பேசுறான். அதை எடுத்து குப்பையில போட்டு வச்சிருக்கோம். தங்கத்தை எடுத்து ஒரு வேலி, ஏன்னா அதனால தான் அல்லாஹ் மதிக்க மாட்டேங்கிறோம். இந்த செல்வம் அல்லாஹ்வுது இருந்தா தான் அந்த நினைவு மனுஷனுக்கு அல்லாஹ்வோட தொடர்பு படுத்தும். நீங்க செயற்கையான பொருட்கள்ல போக போக நீங்க வந்து அந்த அல்லாஹ் விட்டு நீங்க விலகி போயிருவீங்க.
அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த 3 கண்டிஷனை போட்டு இவங்க பண்ணிட்டாங்க. அப்போ நம்ம முஸ்லீம் மன்னர் இவங்க என்ன பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் அமெரிக்கா இந்த யூதர் இந்த இவங்க எல்லாமே ஜைனிஸ்டும் பண்ணிட்டாங்க. இப்போ நம்மளுடைய சுன்னத்து என்ன, யூத கிறிஸ்தவர்கள் ஒரு உடும்பு பூந்துல பூந்தா நம்மளும் பூர்ணம் இல்லை. இப்போ நம்மளும் அதில் பூந்து எல்லாரும் போயிட்டோம். அதே உடும்பு பூந்துல, எது ஐநா சபைங்கிற அந்த உடும்பு பூந்துல பூந்து, அப்புறம் பேங்கிங் சிஸ்டம்ங்கிற அந்த உடும்பு பூந்துல பூந்து, அப்புறம் இந்த அரசியல் சாசனம்ங்கிற அந்த உடும்பு பூந்துலையும் பூந்து வெளியே வர்றதுக்கு வழி இல்லாமல் இப்போ முழிச்சிட்டு இருக்கிறோம். உள்ளே போயிட்டோம், 3 பொந்து இல்லை ஒரே இதில். இதில் இவங்க சொன்னது என்ன அப்படின்னா, இந்த பிரிட்டன் வுட் அக்ரிமெண்ட்ல ஒரு விஷயம் முக்கியமாக அவங்க சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, டாலராக தான் உலக கரன்சி இருக்கும். ஏன்னா இப்போதைக்கு எங்களுக்கு அடிமை இவங்க தான், அதனால் இப்போ இவங்க சொல்கிற கரன்சி தான் நாங்கள் வச்சுருப்போம். அதனால தான் அமெரிக்கா அதிபர்னால அவன் ஒரு டம்மி பீஸ், அவன் கையிலெல்லாம் பவர் அவன்கிட்ட ஒன்றும் கிடையாது, கையெழுத்து மட்டும் தான் போடுவான், ரப்பர் ஸ்டாம்ப் வச்சுருப்பான். அவன் அப்படியே கோட் சூட்டு மாட்டி அப்படி கூப்பிட்டு வந்து நிப்பாட்டுவாங்க, ஸ்பீச் எழுதி கொடுத்துருப்பாங்க, அதை படிச்சுட்டு போகணும். அவனுக்கே தெரியாது எலெக்ஷனில் யார் ஓட்டு போட போகிறா ஜெயிக்க போகிறா அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. 2000 சொச்சத்திலே காமிச்சிட்டாங்கல்ல சிம்சன் கார்ட்டூனில், ட்ரம்ப் தான் ஜெயிக்க போகிறான், இந்த பக்கம் நம்ம சல்மான் நிற்க போகிறாரு, இந்த பக்கம் நம்ம எகிப்து அதிபர் சிசி நிற்க போகிறான். சிசிலாம் வந்து அப்போ வந்து என்னது இராணுவ தளபதி, அவன் அரசியலே கிடையாது, அவன் அதிபராகவன் வேற போட்டு காமிச்சிட்டான். பின்னாடி அந்த இவான்கா ட்ரம்ப் அவன் நிப்பா, இந்த பக்கம் ஒரு சொட்டத்தலை ஒன்னொருத்தன் எவனோ ஒருத்தன் அரபி ட்ரெஸ் போட்டு நிற்கிறான், சூடான்காரனும் யாரும் அவன் ஒருத்தன் நிற்கிறான். அதே மாதிரி அப்படியே காட்டுறாங்கல்ல. இவங்கெல்லாம் எப்போ பிளான் பண்றாங்க? இதெல்லாம் மனித அறிவுனால பிளான் பண்ண முடியுமா? பண்ண முடியுமா? எகிப்துல வந்து ராணுவ புரட்சி கொண்டு வந்து முர்சியுடைய கவர்மெண்ட்டை கவுத்துட்டு சிசி வந்துருவார்னு அவனால 10 வருஷத்துக்கு முன்னாடி சொல்ல முடியுமா? அவனால பிளான் பண்ண முடியுமாங்க? வழியில அவனுக்கு கொல்லப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வழியில வந்து இவன் என்னென்னமோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அத்தனையும் பர்ஃபெக்டா எக்ஸிக்யூட் பண்ணி கொண்டு வராங்க. அப்ப இதெல்லாமே முன்கூட்டியே அவங்க செய்யறாங்க. இப்படி நடக்குது. அப்ப பிரிட்டன் வுட் அக்ரிமெண்ட்ல என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, டாலரா வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச போட்டோவை முகரக்கட்டை நீங்க போட்டுக்கலாம். உங்களுக்கு காந்தி தாத்தா பிடிக்குன்னா காந்தி தாத்தா போட்டுங்க, நேரு மாமாவை போட்டுங்க, எதை வேணாலும் போட்டுங்க. நாங்க ஒத்தக்கண்ணை வச்சு நாங்க ஒரு டாலர் வச்சிருக்கோம், இது ஒத்தக்கண்ணு எங்களுக்கு பிடிச்சது. அதுலயும் என்ன நொரண்டுக்குன்னு என்ன போட்டிருக்கான் பாரு, we trust one God அப்படின்னு போட்டிருக்கான். இவன் எந்த ஒரு கடவுள் நம்புறவன்? கிறிஸ்தவத்துல திருத்துவான். அவன் 3 கடவுள் கொள்கை தானே அவனுடைய கடவுள், ஒரு கடவுள் கொள்கையா அவனது. அவன் ஒரு கடவுள்னு நொரண்டுக்குனே போட்டிருக்கிறான். எந்த கடவுள் அதையும் போட்டிருக்கிறான், ஒத்த கண்ணு கடவுள், பிரமிடு வச்ச கடவுளுன்ட்டு. இந்த கடவுள் வெளியிட்ட அந்த நோட்டு தான் உலகத்தை ஆளணும் அப்படின்னு போட்டான். நீங்க வந்து வேற எந்த பேப்பர் வேணாலும் நீங்க உள்ளுக்குள்ள வச்சு நீங்க என்ன கருமத்தினாலும் பண்ணீங்க, அது எங்களுக்கு பிரச்சனையே இல்லைன்ட்டான். ஆனா வெளிநாட்டுல இருந்து நீங்க ஒரு டாலர் ஏதாவது பொருள் வாங்கணும்னாலோ இல்ல எங்களுக்கு ஏதாவது வித்தீங்கனாலோ நாங்க டாலர் தான் கொடுப்போம்னா. அப்ப இவன் என்ன பண்றான், மாடு மாதிரி வெங்காயத்தை வேலை செஞ்சு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வெங்காயத்தை கொண்டு போய் அமெரிக்காவுக்கு கொடுக்குறான். அண்ணே இந்தாங்கண்ணே இது 500 ரூபா கொடுங்கண்ணேங்கிறான். இதா இது எங்க ஊர் 5 ரூபா, உங்க ஊர் 500 ரூபா சமம் அப்படின்னு வச்சுக்க சொல்றான். என்ன அநியாயம், எங்க ஊர் 5 ரூபாடா, வெறும் 5 ரூபான்னு பார்க்காத, பக்கி பேல போ, 500 ரூபாய்க்கு சமம் அப்படிமா. ஏன்னா அது என் ஊர் காசு 500 ரூபாய்க்கு சமம் அப்படின்னு. ஆமா, நீ வள வளன்னு புள்ள குட்டியெல்லாம் பெத்து வச்சிருக்கிற, ஜனத்தொகை ஜாஸ்தியா இருக்குடா, அதுதான் பிரச்சனை, உங்களுக்கு எங்க பிரச்சனையே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறான். பிரச்சனை இது கிடையாது, இது ஏமாத்துற வேலை, தஜ்ஜாலுடைய தஜ்ஜாலியத் வேலை. புரியுதுங்களா? நிறைய மனிதர்கள் இருக்கிறது மனித வளம் அது. அதை நம்மளை கூமுட்டையாக்கி அதை மூலமா நம்ம கல்வி திட்டத்துல புகுத்தி நம்மளை முட்டாளாக்கி வச்சிருக்கோம். ஒரு கோழியே 10 கோழி போட்டுச்சுன்னா அந்த ஏழை கோழியா பணக்கார கோழியா? ஒரு ஆடு 10 இது போட்டு குழந்தை போட்டுச்சுன்னா அது பணக்கார ஆடா ஏழை ஆடா? அது எப்படி ஒரு குட்டி போடுற ஆடு பணக்கார ஆடாயிரும்? ஒரு கணக்கு வேண்டாமா? ஒரு கிராமத்தான கூட ஏமாற்ற முடியாது. எப்படா ஏமாத்துறீங்க எங்களை? அப்ப நாங்க உங்களுக்கு கொடுக்காம நிறுத்திட்டோம், அப்ப தெரியும் எங்களுக்கு பணக்காரன் நாங்க எல்லாம் நீங்களான்ட்டு. எக்ஸ்போர்ட் பண்றோம்ல, இங்க இருந்து அரிசி எக்ஸ்போர்ட் பண்றோம், வெங்காயம் அதெல்லாம் பண்ணாம நாங்களே வச்சுக்கிட்டா நீ வருவ. வாஸ்கோடகாமா அனுப்பி விட்டீங்கல்ல, வாஸ்கோடகாமாவும் கொலம்பஸும் எதுக்கு வந்தானுங்க இவனுங்களாம்? சோத்து வழி இல்லாம வந்தானுங்க. எங்கேயாவது சோறு கிடைக்குதா பாவா, எங்க ஊர்ல ஒன்றும் விளைய மாட்டேங்குது, ஐ இது என்னது மிளகா, அதை பார்த்ததே இல்லையேங்கிறான். அவன் வந்தது கொச்சின் வந்தா எதுக்கு வந்தான்? மசாலா ஐட்டம்லாம் அவன் பார்க்கவே இல்லை. இங்க போடுறா இப்படி என்ன ஸ்மெல் இருக்கு, என்ன இது இருக்கு அப்படிங்கிறான். நம்மால் ஒண்ணுமே தெரியல. நம்ம நினைச்சிட்டு இருந்தானா அமெரிக்கன் டாலர் மதிப்பு இது, மதிப்பு இதுங்க. அன்னைக்கு இந்த அமெரிக்கால இருந்து ஒரு ஆள் யூடியூப்ல இதை எடுத்து போடுறாரு, தேங்காய் பால் 1 லிட்டர் எவ்வளவு தெரியுமா அமெரிக்கால? 1000 ரூபா. 1 லிட்டர் கல்லெண்ணெய் எவ்வளவு தெரியுமா? 1500 ரூபா. ஒரு இளநீ எவ்வளவு தெரியுமா? 300 ரூபா. அப்ப யாரு பணக்காரங்க? நம்ம தான் பணக்காரங்க. இங்க போனா 20 ரூபாய் இளநீ விற்குது. அப்ப நாம சாப்பிட்ற இளநீ அப்ப நினைச்சு பாருங்க, நம்ம ஒரு நாளைக்கு 4000 5000 ரூபாய் மதிப்புள்ள சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நம்மளெல்லாம் கூமுட்டையாக்கி நம்ம அதான் நம்ம ஊர் 5 ரூபா உனக்கு ஊர் 500 ரூபாய்க்கு சமம் நம்மளை முட்டாளாக்கி நம்மளை உட்கார வச்சிருக்கிறோம். இப்படி அந்த பிரிட்டன் வுட் அக்ரிமெண்ட்ல என்ன கணக்குன்னா, டாலரை கொடுத்தா நீ தங்கத்தை கொடுக்கணும். என்னைக்கா இருந்தாலும் நாங்க டாலரை கொடுத்தோம்னா நீங்க தங்கத்தை வாங்கிக்கலாம். நாங்க பொதுவான ஆளுங்க, யாரு? இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டு, நாங்க பொதுவான ஆளுங்கப்பா, எங்களை நம்புங்க, எங்களை விட நேர்மையான ஆளுங்க யாரும் இல்லைன்னு சொல்லி 1940 சில்லறையில அவங்க சொன்னானுங்க. அதை நம்பி உலகத்தில் இருக்கிற எல்லா அதான் உடும்பு பூந்தில் எல்லாரும் பூந்தோம். பூந்துட்டு 71ல ஒருத்தனுக்கு தெளிஞ்சிருச்சு போதை. அவன் என்ன பண்ணிக்கிறான், பிரான்ஸ் நேரா போய் $2 பில்லியன் எடுத்துட்டு போய், இந்தாங்க எங்களுக்கு கொஞ்சம் தங்கம் தேவைப்படுது கொடுங்க அப்படிமா, இந்தாங்க இதை வச்சுட்டு தங்கம் கொடுங்க அப்படின்ட்டு தங்கத்தை கொடுங்க. அவன் என்னன்ட்டான், நாங்க தங்கம் தரேன்னு எங்க சொன்னோங்கிறான். இதுதான் சைத்தானுடைய வாக்குறுதி. அதாவது எழுதுறாள், என்னுடைய வாக்குறுதி நீங்க நம்புங்கன்ட்டு. தங்கம் தரேன்லாம் நாங்க சொல்லவே இல்லைங்க, தங்கத்தை இதுக்கு பதிலாக நாங்க வச்சிருக்கோம்னு தான் சொல்றோங்கிறான். அதுக்கு பதிலா எங்ககிட்ட தங்கம் இருக்குன்னு தான் நாங்க சொன்னோமே தவிர தங்கத்தை நாங்க உங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லலைன்னு சொல்லி 1971ல மாத்திட்டான். மாத்திட்டு அது சரத்தும் சேர்த்திட்டான். அதுக்கு என்ன சொல்லிட்டான்னா, எங்ககிட்ட தங்கம் இருக்கான்னு நீங்க கேட்கக்கூடாது. அதுல அவன் கண்டிஷன் என்ன, உலக வங்கியில போய் நீங்க கொடுத்த பேப்பருக்கெல்லாம் தங்கம் இருக்கான்னு கேட்கக்கூடாது.
வருஷம் வருஷம் எவ்வளோ பேப்பர் பிரிண்ட் பண்ணீங்க, எந்த அடிப்படையில் பிரிண்ட் பண்ணீங்கன்னு ஆடிட் பண்ணக்கூடாது, ரெய்டு பண்ணக்கூடாது. எந்த நாட்டு அரசாங்கமும் அது உள்ளே போக முடியாது, எந்த போலீஸ் போக முடியாது, ராணுவம் போக முடியாது. இப்போ நிலைமை என்னன்னா அங்கே பேப்பர் மட்டும்தான் இருக்குதாம்மா. அந்த பணத்தை கொண்டு போய் தங்கத்தை கொண்டு போய் வேற பக்கம் சேஃப்டி பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல அமெரிக்காவை திவால் பண்ண போறானுங்க. திவால் பண்ணும்போது ஏன்னா இஸ்ரேலில் தானே ஃபுல் பவர் ஷிஃப்ட் ஆக போகுது, வெறும் இந்த நம்பர்ஸ் மட்டும் தான் அங்கே சுத்திட்டு இருக்கு. அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணி இந்த சுவிட்சை ஆன் பண்ணா இந்த அமெரிக்கா இருக்காது. அதுக்காகத்தான் இப்போ அமெரிக்காவை போர்களில் தள்ளுறாங்க. தள்ளிட்டு என்ன சொல்லுவாங்க, பேப்பர் இல்லாதனால அமெரிக்கா திவால் ஆகல, சண்டை போட்டு சண்டை போட்டே திவால் ஆயிருச்சு. இப்படி அமெரிக்கா எப்படி திவால் ஆச்சுன்னா, ஈரான் கூட எல்லாம் சண்டை போச்சா, ஆப்கானிஸ்தான் கூட சண்டை போச்சா, அவன் காசு எல்லாம் போயிருச்சுப்பா, சண்டை போட்டே அவன் வீணா போயிட்டான்ப்பா, சண்டைக்கார பையன் அப்படிமா. ஆனா அவனுக்கு சண்டை போடுறது அவனுக்கு விருப்பமே இல்லை. இவங்களா பண்ணி இதுதான் தஜ்ஜலு, தஜ்ஜாலுக்கு மேல தஜ்ஜலுக்கு மேல தஜ்ஜலு, திரைக்கு மேல திரை, எல்லாத்துக்கும் காரணம் என்ன, நம்ம தீனை விட்டது தான். ஏன்னா ஸ்டேரிங் நாம வச்சிருந்தா பொய் சொல்ல மாட்டோம்ல, அல்லாஹ் பயப்படுவோம்ல, உண்மையான கரன்சி பயன்படுத்திருப்போம்ல, ஏழைங்களை கவனத்துல வச்சிருப்போம்ல, செல்வம் ஒரு பக்கம் குவியாம பார்த்திருப்போம்ல, நீதியா தீர்ப்பளிச்சிருப்போம்ல. இத்தனையும் விட்டு போட்டு நம்ம தஸ்பி உருட்டுனதுனால அவன் வந்துட்டான். இவ்வளவு பிரச்சனை வந்ததுனால என்ன ஆகி போச்சு, இப்படி ஆயிடுச்சு. தங்கமும் இப்போ பிணையில இல்லைன்ட்டான். இப்பயாவது முழிச்சானா, இப்பயாவது முஸ்லீம் நாடுகள், ஓ தங்கம் கூட இவங்ககிட்ட இல்லப்பா, நம்ம பாட்டுக்கு இப்போ இவன் டாலர் வாங்கணும்னா இன்னைக்கும் தங்கம் கொடுத்தா வாங்கிட்டு இருக்கான். இன்னைக்கு இவன் டாலர் வாங்கணும்னா இந்திய கரன்சி கொண்டு போய் கொடுத்தா டாலர் கிடைக்குமா? இந்தியாவுடைய கரன்சி இவ்வளோ கொண்டு போய் கொடுத்தா டாலர் கிடைக்குமா? அமெரிக்கா ரிசர்வ்ல கிடைக்காது. தங்கமா மட்டும்தான் அவன் வாங்குவான், அவனை தவிர வேற எவனும் தங்கம் வாங்கக்கூடாது. இது சட்டமாகவும் போட்டு வச்சிருக்கான். இந்த சட்டத்துக்கு நாம முட்டாள்தனமா கையெழுத்து போட்டு இங்க உட்காந்துட்டு இருக்கிறோம். அப்ப இதுதான் விஷயம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபசாது. இப்ப அடுத்ததா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு பேப்பருக்கு மட்டும்தான் வேல்யூ இருக்கு. அமெரிக்கா டாலர் உளுந்துச்சுன்னா நம்ம வச்சிருக்கிற எல்லா பேப்பருமே என்ன ஆயிரும், வேல்யூ இல்லாம போயிடும். அதுக்காக தான் இப்ப என்னங்கிறான், எல்லா பேப்பரும் கொண்டாந்து பேங்க்ல கொடுங்க, டிமானிட்டைசேஷன் பண்ணான். அது ட்ரையல் பார்த்தா 100% சக்சஸ். இப்போ பேப்பருக்கு ஒரு வேல்யூவே இல்லை, என்னைக்கா இருந்தாலும் மாட்ட போறோம். அப்போ அதனால வந்து பணமா வச்சிருக்கிறவங்க, இன்வெஸ்ட் பண்ணவங்க, பேப்பர்ஸாக வச்சிருக்கிறவங்க, இன்வெஸ்ட் பண்ணவங்க, டெபாசிட் போட்டவங்க, இவங்க எல்லாருமே வந்து பொழைச்சிங்க. வேற ஏதாவது சொன்னோம்னா பீதி கிளப்பி விட்டான்ருவாங்க. என்ன நான் அதெல்லாம் சொல்லலை, இப்படிலாம் அங்கே நடந்திருக்கு, என்ன நடக்குமோ நீங்கள் பார்த்து பண்ணீங்க, அவ்வளோதான். அது வந்து இதுதான் பொருளாதாரம். இப்போ பேப்பர் பேப்பராக சுற்றுது, பேப்பரை டபக்குன்னு ஒரு நாள் உருவ போகிறாங்க, எப்போ வேணாலும் சுவிட்ச் ஆஃப் பண்ணுவாங்க. அப்போ வச்சிருக்கிறவங்க, பேப்பராக வச்சிருக்கிறவங்களாம் எந்த அளவுக்கு சேஃபுங்கிறத நீங்களே கணக்கு போட்டு பார்த்துங்க. அப்போ நாம் என்ன பண்ணணும் இன்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கரன்சி ஹராமுங்கிறத ஆலிம்கள் ஃபத்வா கொடுக்கணும்.
கரன்சி வந்து இது தெளிவான ஹராமு, இது ஷரியத்துக்கு மாற்றமானது. ஆனால் பயன்படுத்தல, வேற வழி இல்லை. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது அபுதாவுதுல வருதுன்னு அந்த ஹதீஸ், மிஷ்காத்தில் இருக்க இந்த ஹதீஸ். ரசூலா சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, ஒரு காலம் வரும் எல்லாருமே வட்டியை பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை ஒருத்தன் கூட அப்படியா வட்டியில ஊறி தலைச்சிருவாங்கங்கிறாங்க. இப்போ ரசூலா சொல்றாங்க, அப்படித்தான் அவன் வட்டியே வேணான்னு அவன் சொல்லுவான், ஆனாலும் அவன் வட்டி பயன்படுத்திட்டு இருப்பான். இப்போ ரசூலா எச்சரிச்சுட்டு தான் போயிருக்காங்க. அவன் சொல்றாங்க, வட்டியுடைய புகை கூட அவனுக்கு படியாம அவனுக்கு மேல இருக்காது, கண்டிப்பா அவன் வட்டியில தான் இருக்காங்கிறாங்க. இந்த வட்டினால தான் ஏழைகள் இருக்காங்க, போர்கள் நடக்குது, உயிர்கள் போகுது, ரத்த ஆறு ஓடப்படுது. இதனால தான் அல்லாஹ் சொல்றான், எல்லா பாவத்தை விட இதுக்கு மேல ஒரு பாவமே கிடையாது இந்த வட்டி தான். கரன்சி தான் பேசுது, அந்த கந்து வட்டியெல்லாம் பேசல. அது இந்த கரன்சி வட்டியை தான் அல்லாஹ் சொல்றான், இது வந்து பன்மடங்கா பெருகிட்டு இருக்கிற வட்டி. இது என்னைக்காவது இறங்கி இருக்கா? கேட்டா என்னம்மா, வட்டியும் வியாபாரத்தை போன்றதேம்மா. யாரு? இன்னைக்கு நாம பேசுவோம், யூதன் பேசின அந்த வசனத்தை நாம பேசுவோம், வட்டியும் வியாபாரத்தை போன்றதுன்னு. என்னைக்காவது அமெரிக்கன் டாலர் ரிவர்ஸ்ல போயிருக்கா? 12 ரூபா இருந்துச்சு டாலரு 1945 நம்ம கையெழுத்து போடும்போது. இப்போ எவ்வளோ? 70 சொச்சம். வரலாற்றுல எப்பயுமே ரிவர்ஸ்ல போனதே கிடையாது, ஏறிக்கிட்டே தான் போகும். இதான் எல்லாம் சொல்றான், பன்மடங்கு ஏறிட்டே போனா என்னது? வட்டி. அது ரிவர்ஸ் இன்க்ரீஸ்ல தான் போயிட்டு இருக்கும், டிக்ரீஸ்ல அது போகாது. இது ஹராம்னு முதல்ல ஃபத்வா கொடுக்கணும். நிர்பந்தமான சூழ்நிலை இது இல்லைன்னு நீங்க சாப்பிடவே முடியாது, அதனால பயன்படுத்தவும் செய்யணும். அதே சமயம் சேமிப்பா அதை வைக்கிறத அவாய்ட் பண்றது சிறந்தது. மற்றபடி பேங்க்ல வட்டிக்கு நீங்க கணக்கே எழுதுனாலும் வேலை செய்யறது ஹராம். நீங்க போய் கேஷியராக வேலை செஞ்சாலும் சரி, அது வந்து ஹராமு. பேங்க்ல வந்து அந்த வேலையை வந்து செய்யக்கூடாது. இந்த வண்டி ஓட்டுறது லொட்டு லொசுக்கு அது வேற விஷயம்னு வச்சுங்க. அது வந்து டிரைவர் வேலை பண்ணுறான், இந்த மாதிரி வேலை பண்ணுறான், அவங்களுக்கு வேற லைட் மாட்டுறது இந்த வேலை, அது வேற வேலை. அந்த பேங்குடைய நிர்வாகம் சம்பந்தப்பட்ட வேலைகள் இருக்குல்ல, அந்த ஆஃபீஸ் ஒர்க்கு, கணக்கு எழுதுறது, சாட்சியாக இருக்கிறது, இது எல்லாமே ஹராமு. இந்த மாதிரியான இந்த ஹராமிலிருந்து நாம் வெளியே வரணும்னு சொல்லி உலமாக்கள் வந்து ஃபத்வா கொடுக்கணும். இறை நம்பிக்கை கொண்டவர்களே.